நாடுகளுக்கிடையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கிடையே உள்ள இடைவெளியை கருத்தில் கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 2ஆம் தேதி அனைத்து நாடுகளுக்கும் 10 வீத தீர்வை வரியை விதித்ததுடன் தெரிவு செய்யப்பட்ட 60 நாடுகளுக்கு 20 முதல் 50% வரை தீர்வை வரியை நிர்ணயித்தார். அமெரிக்கா சீனாவின் மீது முதலில் 34 வீத தீர்வை வரியை விதித்திருந்தது. அதற்கு பதிலளிக்கும் வகையில் சீனா அமெரிக்கா மீது 34 வீத தீர்வை வரியை விதித்தது. அதற்கான பதிலாக அமெரிக்கா சீனா மீது 50 வீத தீர்வை வரியை விதித்தது. பின்னர் அமெரிக்காவுக்கு 84 வீத வரியை சீனா விதித்தது. தம்மீது விதிக்கப்பட்ட 84 வீத தீர்வை வரியினை சீனா குறைக்காவிட்டால் 104 வீத தீர்வை வரியினை விதிப்பதாக அமெரிக்கா கூறியது. எனினும் சீனா உறுதியான நிலைப்பாட்டிலேயே இருந்தது. ட்ரம்ப் மற்றுமொரு பாரிய தீர்மானத்தை நேற்று மேற்கொண்டார். 60 நாடுகள் மீது விதித்த தீர்வை வரிகளை 90 நாட்களுக்கு 10 வீதமாக குறைப்பதற்கு அவர் தீர்மானித்திருந்தார். எனினும் சீனா மீது மீண்டும் 125 வீத வரியை விதிப்பதற்கு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்தார். அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு சீனா இன்று பதிலளித்தது. அமெரிக்க பொருட்களுக்கு இன்று முதல் 125 வீத தீர்வை வரியை அறவிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக சீனா இன்று அறிவித்தது. அதற்கமைய சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த தீர்வை வரிக்கு சமமான தீர்வை வரியாக இது அமைகின்றது. அமெரிக்க பொருட்களுக்காக சீனா அறிவித்துள்ள புதிய தீர்வை வரி நாளை முதல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எதிர்காலத்தில் அமெரிக்கா அறவிடவுள்ள எந்தவொரு வரி தொடர்பிலும் பதிலளிக்கப் போவதில்லை என சீனா இன்று அறிவித்தது. தற்போது ட்ரம்ப் என்ன கூறுகின்றார்? சீனாவுடன் ஏதேனும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தாம் இன்னமும் எதிர்பார்ப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
We're doing very well. It's been amazing. We had a big day yesterday. There'll always be doing very well.
ஏதேனும் மாற்றம் ஒன்று இடம்பெறுமானால் அது மிகவும் கடினமானதாக இருக்கும்.
It's been amazing. We had a big day yesterday. There'll always be transition difficulty, but we had in history, it was the biggest day in history.
பாரிய செலவு மற்றும் பாரிய பிரச்சினைகள் இடம்பெறலாம். எனினும் இறுதியில் அவை அனைத்தும் அழகாக மாறும். சீனா தொடர்பில் கதைப்பதென்றால் ஏதேனும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு அல்லது கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்வதற்கு நாம் விரும்புகின்றோம், தயாராக இருக்கின்றோம்.
The markets. Again, there'll be a transition cost and transition problems, but in the end, it's going to be a beautiful thing.
இவர்கள் வேறு எவரையும் விட நீண்ட காலமாக எமது நாட்டிலிருந்து பலனை பெற்றுக் கொண்டுள்ளனர்.
What happens with China? We would love to be able to work a deal.
நாம் ஒரு ஜனாதிபதி தொடர்பில் கதைக்கவில்லை. கடந்த காலங்களில் இருந்த பெரும்பாலான ஜனாதிபதிகளை பற்றி பேசுகின்றோம்.
They've really taken advantage of our country for a long period of time. They've ripped us off beyond.